வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்ள இந்த காணொலியிலே உங்களுக்கு நான் தர இருக்க முழுக்க முழுக்க இலங்கை ரசிகர்களுக்கான விளையாட்டு செய்தி ஒன்று என்னவென்று சொன்னால், அதாவது இலங்கை அணியினுடைய உத்தியோகபூர்வமாக நேற்றைய தினம் இலங்கை கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கின்றது. இலங்கை அணியினுடைய பயிற்றுவிப்பாளர், அதாவது தலைமை பயிற்றுவிப்பாளர் இவர் தான் என்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றது. இது தொடர்பாகவும் நாங்கள் உங்களுக்கு பார்க்க இருக்கிறோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை மேற்கிந்திய தீவுகள் அணிகளான 3 போட்டிகளை கொண்ட T20 தொடர், அதே போன்று 3 போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடர் இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டி அதாவது இந்த மாதம் இன்னும் 5-6 நாட்களில் இடம்பெற இருக்கின்றன. இந்த போட்டியினுடைய இலங்கை குழாம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே மேற்கத்திய தீவுகள் அணியினுடைய ஒரு நாள் குழாம், T20 குழாம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இலங்கை குழாம் நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக இலங்கை கிரிக்கெட் சபையினால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். யார் யார்களை இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், அதே போன்று யார் யார் அணிக்குள்ளே தேவை என்பதாகவெல்லாம் புதுமுக வீரர்கள் யாராவது இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்களா என்பதாகவெல்லாம் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க செய்ய வேண்டியது கண்டிப்பா மறக்காம இந்த பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் முறை பாக்குறீங்களா இருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டொன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியினுடைய தற்போதைய, அதாவது தற்காலிகமான ஒரு பயிற்றுவிப்பாளராக, அதாவது தற்காலிகமான ஒரு தலைமை பயிற்றுவிப்பாளராக இலங்கை அணியினுடைய முன்னாள் ஜாம்பவான், குறிப்பாக ஒரு நாள் போட்டியை T20 போட்டி போன்று விளையாட முடியும், ஒரு நாள் பவர் பிளேயிலே அதிகூடிய ஓட்டங்களை பெற முடியும் என்பதாக, சிக்சர்களை அடிக்க முடியும் என்பதாக உலகத்திற்கு அறிய செய்த இலங்கையினுடைய இடதுகை ஜாம்பவான் சனத் ஜெயசூரிய அவர்கள் தான் அதாவது தற்காலிக தலைமை பயிற்றுவிப்பாளராக அண்மை காலமாக கடமையாற்றி வந்திருந்தார். குறிப்பாக இவர் கடமையாற்றிய இந்தியா தொடர் இந்தியா ஒரு நாள் தொடர் வெற்றியடைந்து கொண்டார்கள். அதே போன்று இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒரு போட்டியில் வெற்றியடைந்து கொண்டார்கள். அதே போன்று நியூசிலாந்து அணிக்கு எதிராக 2-0 என்ற கணக்கிலே தொடரினை வெற்றி கொண்டார்கள். அது மாத்திரமல்லாமல் அவர் கூறியிருந்தார், நான் நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடருக்கு மாத்திரமே நான் தலைமை பயிற்றுவிப்பாளராக வருவேன், அதன் பிற்பாடு நான் தலைமை பயிற்றுவிப்பில் இருந்து நான் விலகப் போகின்றேன் என்பதாக அவர் தெரிவித்திருந்தார். இருந்த போதிலும் இலங்கை கிரிக்கெட் சபை, அதாவது இந்த சனத் ஜெயசூரியனுடைய காலப்பகுதியிலே இலங்கை கிரிக்கெட் அணியானது கொஞ்சம் மென்மேல், அதாவது மும்முரமாக கொஞ்சம் போமுக்கு வந்த நிலைமையிலே இருக்கின்றார்கள். இலங்கை கிரிக்கெட் வீரர்கள் தற்பொழுது துடுப்பாட்டத்திலும் கலக்கி கொண்டிருக்கின்றார்கள், பந்து வீச்சில், அதே போன்று களத்தடுப்பாட்டத்தில் சகல விதமானத்திலும் அவர்கள் மிகச்சிறப்பான முறையிலே அவர்கள் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு காரணம் இலங்கையினுடைய தலைமை பயிற்றுவிப்பாளரோ என்ற நோக்கத்தோடு தான். ஆனால் தலைமை பயிற்றுவிப்பாளர் முழுக்க முழுக்க காரணமாக இருந்தார் என்பது மறக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கின்றது. அந்த வகையிலே இலங்கை கிரிக்கெட் சபை உத்தியோகபூர்வமான ஒரு முடிவு ஒன்று எடுத்து எங்களுடைய இலங்கை அணியினுடைய தற்காலிக தலைமை பயிற்றுவிப்பாளராக இருந்த சனத் ஜெயசூரிக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருந்தார்கள்.
நீங்கள் தொடர்ச்சியாக இலங்கை அணிக்கு தலைமை பயிற்றுவிப்பாளராக இருங்கள் என்பதாக ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தார்கள். ஆனால் சனத் ஜெயசூரிய அதனை ஏற்க மறுத்துவிட்டு எனக்கு கொஞ்சம் டைம் தாங்க என்பதாக கேட்டிருந்தார். உத்தியோகபூர்வமாக நேற்றைய தினம் அறிவித்திருக்கின்றார், தான் இலங்கை அணியினுடைய தலைமை பயிற்றுவிப்பு பொறுப்பினை ஏற்கப் போவதாகவும் கிட்டத்தட்ட இலங்கை கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கிறது. 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரைக்கும் இலங்கை அணியினுடைய தலைமை பயிற்றுவிப்பாளராக சனத் ஜெயசூரிய தொடர்ந்து செயற்பட இருக்கின்றார் என்பதாக இலங்கை கிரிக்கெட் சபை உத்தியோகமாக அறிவித்திருக்கின்றது. இதில் இலங்கை ரசிகர்களுக்கு மிக பெரும் ஒரு வரவேற்பை பெற்றிருக்கின்றது. அதே போன்று இலங்கை ரசிகர்களுக்கு மிக பெரும் ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது. இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் இலங்கை ஸ்குவாட் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை வெர்சஸ் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கான, வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கான 3 போட்டிகளை கொண்ட T20 தொடருக்கான இலங்கை குழாம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு புறம் இலங்கை அணியர்களுக்கு ரசிகர்களுக்கு ஒரு கவலையா ஒரு சந்தோஷமான விடயமாக இருந்தாலும் மறுபுறம் கவலையான விடயம். காரணம், இலங்கை அணியினுடைய மிக நீண்ட, அதாவது மிக அதிகமான T20 போட்டிகளில் வென்று கொடுத்த ஒரு தலைவர், அதே போன்று அண்மை காலத்தில் அதாவது இலங்கையிலே ஆசியா இறுதியாக இலங்கை ஆசியா கிண்ணத்தை தூக்கிய ஒரு கேப்டன் இலங்கை அணியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார் என்பது, ஒரு T20 அணியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார் என்பது துயரத்துக்குரிய துயரமாக இருக்கின்றது. அதே போல இந்த குழாத்தினை நாங்கள் பார்த்துவிட்டு யார் யார் நீக்கப்பட்டிருக்கின்றார்கள், யார் யார் மீண்டும் அணிக்குள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள் என்பது தொடர்பாக எல்லாம் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே நாங்கள் இந்த குழாத்தை பார்த்தோமாக இருந்தால் இந்த குழாம் 17 வீரர்களை கொண்ட ஒரு குழாமாக இருக்கின்றது. குறிப்பாக இலங்கையினுடைய தலைவர் சரித் அசலங்க, அதே போன்று வனிந்து ஹசரங்க, அதே போன்று குசல் மெண்டிஸ், அதே போன்று பதும் நிசங்க, அதே போல அவிஷ்க பெர்னாண்டோ, அதே போல தினேஷ் சந்திமல், அதே போல குசல் ஜனித் பெரேரா, கமிந்து மெண்டிஸ், அதே போன்று பானுக ராஜபக்ச, அதே போன்று சமிந்து விக்ரமசிங்க, மகேஷ் தீக்ஷன, ஜெஃப்ரி வெண்டர்சே, துனித் வெல்லாலகே, நுவான் துசார, மதீச பத்திரன, அதே போன்று அசித பெர்னாண்டோ, பினுரா பெர்னாண்டோ ஆகியோர் இந்த 17 பேர் கொண்ட இந்த குழுவிலே இருக்கின்றார்கள். இவர்கள் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக விளையாட இருக்கின்ற அந்த 3 T20 போட்டிக்காக வேண்டி இவர்கள் இவருடைய பேர் விவரங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான ஒரு வீரருடைய பேர் இல்லை. அதாவது இலங்கை அணியினுடைய அண்மை கால ஒரு கேப்டன், குறிப்பாக T20 போட்டிகளில் மிகச்சிறப்பான முறையிலே அதிக போட்டிகளை வென்று கொடுத்த தலைமை தாங்கிய ஒரு கேப்டனாக இருந்த தசுன் சானக இந்த குழாத்திலே இணைத்துக் கொள்ளப்படவில்லை என்பது துயரத்திலும் துயரமாக இருக்கிறது. தசுன் சானக்கு பதிலாக அதாவது லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டியில் மிகச்சிறப்பான முறையில் விளையாடி இருந்தார். அதாவது தன்னுடைய முதலாவது T20 போட்டியிலும் கூட மிகச்சிறப்பான முறையிலே விளையாடி இருந்த சமிந்து விக்ரமசிங்கவிற்கு இலங்கை கிரிக்கெட் சபை வாய்ப்பு அளித்திருக்கின்றது. இவருக்கு தசுன் சானவுக்கு பதிலாக இவரை அணிக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார். மிகச்சிறந்த ஒரு இளம் துடுப்பாட்ட வீரர், அதே போன்று இடதுகை துடுப்பாட்ட வீரர், பந்து வீச்சாளர் என்பது குறிப்பிடத்தக்க. ஹார்திக் பாண்டியா போன்று கூட இவரை சொல்லலாம். அப்படி அதிரடியாக ஆடக்கூடிய ஒருவர். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் குசல் பெரேரா, அது அவர் அண்மை காலமாக அதாவது இந்திய அணிக்கு எதிரான டூரில் கூட அவர் விளையாடி இருந்தார். அதே போல தினேஷ் சந்திமலை இணைத்திருக்கின்றார்கள். தினேஷ் சந்திமல் இந்திய அணிக்கு எதிரான தொடரிலே அவருடைய பேர் விவரங்கள் வெளியிடப்பட்டிருந்தது. ஆனால் அவர் விளையாடவில்லை. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இதிலே பானுக ராஜபக்சவை இந்த ஸ்குவாடுக்குள் இணைத்திருக்கின்றார்கள். மீண்டும் நீண்ட காலத்துக்கு பிறகு, அதாவது ஏசிய கிண்ண போட்டியிலே இலங்கை அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்த பானுக ராஜபக்ச, அதற்கு பிறகு அவர் பெரிதாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியது கிடையாது. ஒரு லீக் போட்டி ஒன்றிலே அவர் 100 ஓட்டங்களை பெற்றிருந்தார் போல், அதாவது அதிரடியாக விளையாடி இருந்தார். அதற்கு பிற்பாடு அவர் தொடர்ந்து லீக் போட்டிகளை விளையாடி கொண்டிருக்கிறார். ஆனால் இலங்கை அணிக்கு எதிராக மீண்டும் பானுக ராஜபக்ச இலங்கை அணியோடு இணைந்து இருக்கின்றமை இது பானுக ராஜபக்ச அவருடைய ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விடயமாக இருக்கின்றது. மற்றபடிக்கு நுவான் துசாரா, மதிச பத்திரன, அசித பெர்னாண்டோ, அதே போன்று பினுர பெர்னாண்டோ ஆகியோர் விளையாட இருக்கின்றார்கள். இதிலே என்னுடைய ஸ்குவாட்டை நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால், என்னுடைய ஸ்குவாட், அதாவது இந்த 17 பேருடைய இலங்கை குழாம் 11 பேர் யார் என்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் எங்களுக்கெல்லாம் தெரியும் பத்து நிசங்க. அவரோடு நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அவிஸ்கா பெர்னாண்டோ இருக்கின்றார். ஆனால் அவிஸ்கா பெர்னாண்டோ T20யில் இணைத்துக் கொள்ளப்பட மாட்டார். குசல் பெரேரா இருக்கின்றமை காரணமாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக பத்து நிசங்க, குசல் பெரேரா, அப்படி இல்லாட்டி குசல் மெண்டிஸை ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இணைத்து வண்டோனாக குசல் பெரேராவை இணைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். மூன்றாம் இலக்கத்திலே குசல் பெரேராவாக இருக்கலாம், அல்லது குசல் பெரேரா ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக மூன்றாம் இலக்கத்தில் குசல் மெண்டிசுமாக இருக்கலாம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அடுத்தபடியாக நாங்கள் பார்க்கும் பொழுது சரித் அசலங்க, அதே போல கமிந்து மெண்டிஸ், அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தினேஷ் சந்திமலா அல்லது பானுக ராஜபக்சவா என்று பார்க்கும் பொழுது தினேஷ் சந்திமலுக்கும் வாய்ப்பு இருக்கின்றது, பானுக ராஜபக்சவுக்கும் வாய்ப்பு இருக்கின்றது. அதாவது ஒருவர் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள். அதே போன்று சமிந்து விக்ரமசிங்க கண்டிப்பாக 3 போட்டிகளும் இணைத்துக் கொள்ளப்பட இருக்கின்றார். அதே போன்று மகேஷ் தீக்ஷன, அதே போல வனிந்து ஹசரங்க இணைத்துக் கொள்ளப்பட இருக்கின்றார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜெஃப்ரி வெண்டிசேவா மகேஷ் தீக்ஷனவா என்று பார்த்தால், அதாவது மகேஷ் தீக்ஷனவை தான் கொண்டு வருவார்கள். காரணம் T20 போட்டியில் மிகச்சிறப்பான முறையிலே ஃபோமில் இருக்கக்கூடிய மகேஷ் தீக்ஷனை கொண்டு வருவார்கள். அதே போன்று நுவான் துசார, மத்தீச பத்திரன என்று பார்க்கும் பொழுது இரண்டு பேரையும் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்படி இல்லாட்டி நுவான் துசாரவை கொண்டு வந்து பினுர பெர்னாண்டோவை கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றன. காரணம் பினுர பெர்னாண்டோ இடதுகை பந்து வீச்சாளர் என்ற வகையிலே அவரை கொண்டு வந்து நுவான் துசாரவை உள்கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம். மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக விளையாட இருக்கின்ற 11 பேர்கள் யார் என்பதாக நீங்களும் கமெண்ட்ஸ் வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை தேர்வு சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்கள் அன்பு விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.